சன்னி தியோல் உண்மையிலேயே ஜாக்கிற்கு டப்பிங் செய்கிறாரா? மேலும் கிரீசி ஜீதி பியர் மற்றும் பபிள்ஸ் யார் அவர்களுக்கு குரல் கொடுக்கிறார்கள்? இப்போது யோசித்து பாருங்கள். வகுப்பில் எப்போதும் வேடிக்கையாக இருக்கும் அந்த இரண்டு பின்வரிசை உறுப்பினர்கள் புத்தர் மற்றும் பத்ரி யார் தங்கள் குரல்களை எழுப்புகிறார்கள்? அனைத்திலும் மிகப்பெரிய கேள்வி, நம்முடைய விருப்பமான குழந்தை பருவ ஹீரோ மிக்கி மவுஸ், அது யாருடைய அழகான குரல்? சரி, இன்றைய வீடியோவில் கார்ட்டூன் குரல்களின் ரகசியத்தை திறப்போம். ஏனென்றால் இப்போது நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள் உங்கள் குழந்தை பருவ ஹீரோவின் உண்மையான குரலுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள். ஆம், இது குழந்தை பருவ நினைவுகளை மீண்டும் கொண்டு வந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். எண் ஐந்து, கிரீசி தி லெம்மிங்ஸ் சகோதரரே. இந்த கார்ட்டூன் அமைதியாக இருக்கிறது, அதாவது உரையாடல் இல்லை, கதை சைகைகள் மற்றும் முகபாவங்களால் சுமக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் ஒலி இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. அதனால்தான் இது டப்பிங் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதை உயிர்ப்பிப்பவர் மனோஜ் பாண்டே. அவர் கிரிஸ் கரடிக்கு குரல் கொடுக்கிறார்.
ओ बात चलो,
बादलों की हटी चादर, चांद लगा चमकने, जागा छड़ी का मैजिक तो गिरने लगी बिखरने।
आका बन जाता है मैजिक छड़ी हो जिसके पास, और सामने से जो भी आए वो बन जाता है दास। How ice.
அந்த சிறிய நீல குமிழ்கள் ஆன்ஷுல் சக்சேனா அவற்றுக்கு குரல் கொடுத்துள்ளார்.
आलू मोटा भालू, हम तुम्हें छोड़ेंगे नहीं। आ, हाँ, भागो। <laughs> अब आएगा मजा। सुनो चुलबुले बुलबुलो, फॉर्मूला नंबर एक सौ आठ, समझ गए ना?
இப்போது இந்த ஒற்றை மனிதர்கள் பலவிதமான வேடிக்கையான குரல்களை உருவாக்குகிறார்கள். சத்தமிடும், குறும்பு செய்யும், மிகையான அவை குழந்தைகளை பைத்தியமாக்குகின்றன. கிறிஸ் மற்றும் லெம்மிங்ஸின் குரல்களுக்கு நிலையான ஸ்கிரிப்ட் இல்லை. குரல் கலைஞர்கள் தாங்களாகவே மேம்படுத்திக் கொள்கிறார்கள். எனவே ஒவ்வொரு காட்சியும் புதிதாக தெரிகிறது. எண் போர், சோட்டா பீம். இப்போது இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஹீரோ சோட்டா பீம் பற்றி பேசலாம். லட்டு சாப்பிட்டு டோலக்பூர் முழுவதையும் பாதுகாக்கும் சிறுவன். ஆனால் ஒரு பெண்ணின் குரல். ஆம், சோனல் கௌஷல். பீமுக்கு மட்டுமல்ல, பல நிகழ்ச்சிகளில் டோராமோன், புத்ததேவ் மற்றும் குழந்தை கதாபாத்திரங்களுக்கும் குரல் கொடுப்பவர்.
राजकुमारी वापस आएगी बाबा।
और वो सब बच्चे भी आजाद होंगे। जू के इशारों पर नाचना अब बंद होगा।
इशारों पर नाचना अब बंद होगा।
ये भीम का वादा है।
சோனல் பதினாறு வயதிலேயே டப்பிங் பேச ஆரம்பித்தார். அவரது குரல் மிகவும் இயல்பானதாகவும் துடிப்பானதாகவும் இருப்பதால் நீங்கள் உணராமல் இருக்க முடியாது. சோட்டா பீம் சுமார் பதினைந்து மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டுள்ளார். இந்தி, Tamil, தெலுங்கு, பெங்காலி மற்றும் ஒரு ஆங்கில பதிப்பு கூட இதில் அடங்கும். பொருள் பீம் ஒரு சர்வதேச சூப்பர் ஸ்டார். எண் த்ரீ, மிக்கி மவுஸ். இப்போது குழந்தை பருவ தூக்கத்தின் பாதுகாவலராக இருந்த கதாபாத்திரத்தை பற்றி பேசலாம். மிக்கி மவுஸ். ஒவ்வொரு குழந்தைக்கும் மிக்கி வெறும் கார்ட்டூன் மட்டுமல்ல, அவர் ஒரு நண்பராகவும் இருந்தார். மிக்கிக்கு இந்தியாவில் ராஜேஷ் சுக்லா டப்பிங் செய்தார்.
Hi guys,
ये मैं हूँ Mickey Mouse. Hi, it's me Mickey Mouse. मेरे साथ कहो मीस्का मूस्का मिकी माउस। ये रही प्लूटो की कटोरी, उसकी रस्सी और उसके पसंद की बिस्किट का बड़ा सा थैला। उसे ये तभी देना जब वो तुम्हारी बात सुने। ओह, इतने ज्यादा नहीं मिनी, इतना खाएगा तो मोटा हो
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வால்ட் டிஸ்னியை முதன் முதலில் மிக்கி மவுசுக்கு குரல் கொடுத்தார். இந்தியாவில் ராஜேஷ் சுக்லா அந்த பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் செல்கிறார். நம்பர் டூ, பந்தபுத் ஆர் புட்வக். இப்போது பள்ளி நேரத்திற்கு திரும்புவோம். அங்கு புத்ததேவ் மற்றும் பத்ரிநாத் என்ற இரண்டு வெடிக்கும் பின்னணி உறுப்பினர்கள் இருந்தனர். அவர்களின் குறும்புகள் மிகவும் பிரபலமானவை. பல பள்ளிகளில் ஆசிரியர்கள் அவர்களை உண்மையான மாணவர்கள் என்று தவறாக நினைத்தார்கள். புத்ததேவ் குரலுக்கு சோனல் கௌஷல் குரல் கொடுத்துள்ளார்.
अरे यार, मैं पत्ते नहीं खाऊंगा। एक बार बहुत भूख लग रही थी तब खाए थे और अगले दिन सुबह सुबह बाथरूम में गोबर निकला, काला काला।
பத்ரிநாத் குரலை பூஜா பஞ்சாபி எழுதியுள்ளார்.
अरे तू फिक्र मत कर यार, तेरा दोस्त है ना बद्रीनाथ, सब संभाल लेंगे एकदम लल्लन टाप।
இந்த ஜோடி மிகவும் துடிப்பாக இருந்ததால் இந்த நிகழ்ச்சி குழந்தைகளிடையே நட்பு நகைச்சுவை என்ற புதிய போக்கை தொடங்கியது. சோனல் மற்றும் பூஜா இருவரும் நாடக பின்னணியைச் சேர்ந்தவர்கள். அதாவது அவர்கள் மைக்ரோஃபோனை எடுப்பதற்கு முன்பே அவர்களின் நடிப்பு அடித்தளம் வலுவாக இருந்தது. Number one, Oggy and the cockroaches. இப்போதுதான் எல்லாவற்றிலும் மிகவும் சக்தி வாய்ந்த சத்தமான கதாபாத்திரம் வருகிறது, ஜாக். ஜாக்கின் குரல் சன்னி தியோலின் குரல் போன்றது என்று பலர் நினைக்கிறார்கள். எனவே அவர்தான் டப்பிங் செய்ய வேண்டியிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அது உண்மையல்ல. உண்மையில் ஆக்கி அண்ட் the காக்ரோச்சஸில் உள்ள கிட்டத்தட்ட அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் சஞ்சய் கென்னி டப்பிங் செய்கிறார். ஆமாம், ஆக்கி, ஜாக் மற்றும் கரப்பான் பூச்சிகளுக்கு கூட குரல் கொடுப்பவர் அவர்தான்.
सुबह सुबह स्विमिंग करने का मजा ही कुछ और है। I just love swimming. ए, ए, मेरी पूंछ को क्या हुआ? हे शार्क, छोड़ दे मेरी पूंछ को। ओए, तोड़ दूंगा, फोड़ दूंगा, मेरे भाई को छोड़ दे वरना तुझे कहीं का नहीं छोड़ूंगा। मेरा नाम है बॉब, बलवान बॉब, ऑगी की नींद से चुराता हूँ ख्वाब। <laughs> टपोरी टपलू मेरा नाम, ऑगी को सताना मेरा काम, और ये काम हम कॉकरोचों के अलावा कोई और करता है तो हमारा गुस्सा सातवें आसमान पर पहुंच जाता है।
நண்பர்களே, அடுத்த முறை நீங்கள் சோட்டா பீம், மிக்கி அல்லது ஆகி படங்களை பார்க்கும்போது திரையில் நீங்கள் பார்ப்பதற்கு பின்னால் ஒரு மனிதர் தனது குரலால் மாயாஜாலத்தை உருவாக்கியுள்ளார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். குரல் கலைஞர்கள் கண்ணுக்கு தெரியாத ஹீரோக்கள். அவர்கள் சிரிப்பையும் உணர்ச்சியையும் கொண்டு வருகிறார்கள். சரி, இந்த ஒலிகளில் எது உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது என்று சொல்லுங்கள். கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், நீங்கள் வீடியோவை ரசித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும்.